DMK M L A, AIADMK M L A, Congress M L A, B J P எம்எல்ஏன்னு சொல்லி அலையிறோம். என்னைக்காவது நம்ம தொகுதி எம்எல்ஏ எனக்காக இருக்காம்பான்னு சொல்லி பழக்கப்பட்டிருக்கோமா? அதுக்காக ஓட்டு போட்டிருக்கோமா? கிடையாது. அப்ப யாருடைய குறைபாடு இது? நம்முடைய குறைபாடு. அப்ப இதை களையறதுக்கு இங்க இருக்கக்கூடிய அறிவார்ந்த மக்கள், இங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எடுத்து போய் மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? அப்ப சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்?
முதல்ல நம்ம பயிற்சி எடுத்துக்கணும். அதை பற்றி பேசுறது
பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்துட்டு நான் மட்டும் பலன் எடுத்தா போ பத்தாது, இந்த சமூகம் பலன் அடையும். உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடியவர்கள் பலன் அடையும். அப்ப பலன் அடையிறாங்க அப்படின்னா யார் மூலமா பலன் அடைகிறாங்க? உங்க மூலமா பலன் அடைகிறாங்க. ஒரு விதையை நீங்க விதைக்கிறீங்க, ஒரு மரமாகுது, பூக்குது, காய்க்குது, அதனுடைய பலனை அனுபவிக்கிறது மக்கள்.
பொதுமக்கள்.
அப்ப அதுக்கு விதையா இருந்தது நீங்க தானே.
ஆமாம்.
அந்த சீடை என்னைக்குமே மறக்காம இருக்க மாட்டாங்க. நீங்க ஒரு மாமரத்தை வைக்கிறீங்க, மாமரம் எப்படி இருக்கும்? கொட்டை, அதுக்குள்ள ஒரு பருப்பு இருக்கும். அது வந்து எடுத்தீங்கன்னா ஒரு துவர்ப்பு தன்மையோடு இருக்கும். சரி, வச்சுட்டீங்க, வளர்ந்துருது. அப்புறம் பிஞ்சாயிடும். பிஞ்சாகும்போது சாப்பிட முடியுமா? சரி, அதுக்கப்புறம் காயாயிடுது. காயானோன்னா அதனுடைய தன்மை என்ன? புளிப்பு. அதுக்கப்புறமா அதனுடைய தன்மை என்ன? காயாகி பழமாகும் போது ஒரே மரம் தான், ஒரே விதை தான், அதுக்குள்ள எத்தனை தன்மைகள் இருக்கு பாருங்க.
இனிப்பு.
துவர்ப்பு, இனிப்பு, சாரி புளிப்பு, இனிப்பு. அதே தான் நம்மளது அமைப்பு. நீங்க எடுத்த உடனேயே மாங்காய் பழம் கிடச்சிதா ஸ்வீட்டாக இருக்கான்னு கேட்டுறக்கூடாது. கேட்டீங்கன்னா இருக்காது.
செயல்படணும்.
அப்போ நீங்கள் ஆரம்பத்திலேருந்து விதை மாதிரி ஆரம்பித்து மரமாகி பூத்து காயாகி அதுக்கப்புறம் பழம் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்காக வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு தூங்கின்னு இருக்கக்கூடாது. தொடர்ந்து உங்களுடைய பயணத்தை மேற்கொண்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு மாம்பழம் நிச்சயமாக கிடைக்கும். பிள்ளையார் கிடைச்சதுல ஞானப்பழம், அந்த மாதிரி ஒரு ஞானப்பழம். ஞானப்பழம்னு இல்லை, அதுக்கு பேர் அறிவு.
எல்லாரும் ஞானப்பழம், எல்லாரும் ஞானப்பழம்.
ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய அறிவு. அந்த அறிவை நமக்கு கிடைக்கும். பைபிளில் ஒரு வசனம் சொல்லுவாங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். நீங்க பைபிளையே படிக்க வேண்டியதே இல்லை. ஆனால் இந்த வசனத்தை எங்கே பார்த்தாலும் நமக்கு காதில் விழுந்துட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனால் ஆர்டிஐ காதுக்கு மட்டும்தான் கேட்டிருக்குது. எப்படி? தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். தட்டினாதான் ஏன் திறக்கும், கேட்டாதான் எதையுமே செய்யறது இல்லையே. தட்டவும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன், எவனாவது எங்கேயாவது எப்படியாவது போட்டோம் நினச்சா எப்படி கிடைக்கும்? அப்போ இனியிலிருந்து இந்த வசனத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாமா? தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்.